நாட்டுமக்களே, இந்த மாதம் ஏப்ரலோடு ஆரியபட் செயற்கைக்கோள் ஏவப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவெய்துகின்றது. இன்று நாம் பின்னோக்கி பார்க்கையில் 50 ஆண்டுகளின் இந்த பயணத்தை அசை போடும்போது நாம் எத்தனை தொலைவு பயணித்திருக்கிறோம் என்பதை உணர முடிகிறது. விண்வெளியில் பாரதத்தின் கனவுகள் ஊக்கம் என்ற சிறகுகளைக் கொண்டே மேலெழும்பின. தேசத்திற்காக எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற தாகம் கொண்ட சில இளம் விஞ்ஞானிகள், அவர்களிடம் இன்றிருப்பது போன்ற நவீன சாதனங்கள் ஏதும் இருக்கவில்லை. உலகின் தொழில்நுட்பத்தை பெறக்கூடிய அணுகல் இல்லை. எதுவுமே இல்லாத போதும் கூட அவர்களிடம் திறமைகள், ஈடுபாடு, உழைப்பு மற்றும் தேசத்திற்காக சாதித்து காட்ட வேண்டும் என்ற பேரார்வம் மட்டுமே இருந்தன. மாட்டு வண்டிகளிலும் சைக்கிள்களிலும் முக்கியமான கருவிகளை தாமே எடுத்து வந்த நமது விஞ்ஞானிகளின் படங்களை நீங்கள் கவனித்திருக்கலாம். அதே ஈடுபாடு மற்றும் தேச சேவை உணர்வின் விளைவாகவே இன்று இத்தனை பெரிய மாறுதல் ஏற்பட்டிருக்கிறது. இன்று பாரதம் ஒரு உலக அளவிலான விண்வெளி சக்தி. நாம் ஒரே நேரத்தில் 104 செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவிய சாதனையை படைத்திருக்கிறோம். நாம் நிலவின் தென் துருவத்திற்கு செயற்கைக்கோளை அனுப்பிய முதல் நாடாக இருக்கிறோம். செவ்வாயை சுற்றி வரும் பயணத்தை பாரதம் ஏவியிருக்கிறது. மேலும் நாம் ஆதித்யா L1 பயணம் வாயிலாக சூரியனுக்கு வெகு அருகில் சென்றிருக்கிறோம். இன்று உலகனைத்திற்கும் மிகவும் மலிவான விலையில் ஆனால் வெற்றிகரமான விண்வெளி திட்டத்திற்கான தலைமையை பாரதம் ஏற்றிருக்கின்றது. உலகின் பல நாடுகள் தங்களுடைய செயற்கைக்கோள்களை ஏவவும் விண்வெளி பயணங்களை மேற்கொள்ளவும் இஸ்ரோ அமைப்பின் உதவியை நாடுகின்றன. நண்பர்களே, இஸ்ரோ அமைப்பு ஒரு செயற்கைக்கோளை விண்ணில் ஏவுவதை காணும்போது நமக்கு பெருமிதம் பொங்குகிறது. 2014ஆம் ஆண்டு PSLV C23 விண்ணில் செலுத்தப்பட்டதை நான் காண நேர்ந்தபோது எனக்குள்ளும் இதே உணர்வுதான் நிரம்பியது. 2019ஆம் ஆண்டில் சந்திரயான் 2 தரையிறங்கிய வேளையிலும் கூட நான் பெங்களூருவின் இஸ்ரோ மையத்தில் இருந்தேன். அந்த வேளையிலே சந்திரயான் பயணத்தில் நாம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காத போது அது விஞ்ஞானிகளுக்கு மிகவும் கடினமான வேளையாக இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் விஞ்ஞானிகளின் மனோதிடம் மற்றும் சாதிக்க வேண்டும் என்ற துடிப்பை நான் என் கண்களால் கண்டேன். சில ஆண்டுகள் கழித்து இதே விஞ்ஞானிகள் சந்திரயான் 3 எப்படி வெற்றிகரமாகச் செலுத்தி காட்டினார்கள் என்பதை உலகமே கண்ணுற்றது. நண்பர்களே, இப்போது பாரதம் தனது விண்வெளித்துறையை தனியார் துறைக்கும் திறந்து விட்டிருக்கிறது. இன்று பல இளைஞர்கள் விண்வெளி ஸ்டார்ட் அப்புகளில் புதிய கொடிகளை நாட்டி வருகின்றார்கள்.
10 ஆண்டுகள் முன்னர் இந்த துறையில் ஒரே ஒரு நிறுவனமே இருந்தது. ஆனால் இன்று தேசத்திலே 325க்கும் மேற்பட்ட விண்வெளி ஸ்டார்ட் அப்புகள் செயலாற்றி வருகின்றன. வரவிருக்கும் காலங்களில் விண்வெளித் துறையில் பல புதிய சாத்தியக்கூறுகள் உருவாக இருக்கின்றன. பாரதம் புதிய உயரங்களை எட்டவிருக்கிறது. தேசம் ககன்யான், ஸ்பேஸ் டெக் மற்றும் சந்திரயான் 4 போன்ற பல முக்கியமான பயணங்களுக்கான தயாரிப்புகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. நாம் வீனஸ் ஆர்பிட்டர் மிஷன் மற்றும் மார்ஸ் லேண்டர் மிஷன் தொடர்பான பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறோம். நமது விண்வெளி விஞ்ஞானிகள் தங்களுடைய புதிய கண்டுபிடிப்புகளால் நாட்டு மக்களை புதிய பெருமையில் ஆழ்த்த இருக்கின்றார்கள்.